அனைவருக்கும் வாழ்த்தும் வணக்கமும். உம் மக்கள் மீது இரங்கும்போது ஆண்டவரே என்னை நினைவு கூரும் என்ற பதிலுரையை கொண்டு ஜெபிக்க அழைக்கின்ற ஒரு திருப்பாடல். இஸ்ராயல் மக்களின் புனித வரலாற்றை படம் பிடித்து நமது கண்முன் படைக்கின்றது இன்றைய திருப்பாடல். இது ஒரு புகழ்ச்சி பாடலாகவும் பாவ அறிக்கை திருப்பாடலாகவும் தவநிலை திருப்பாடலாகவும் நாம் புரிந்து கொள்ளலாம். இங்கே மூன்று பரிமாணங்கள் இடம்பெறுகின்றன: புகழ்ச்சி, பாவ அறிக்கை, புலம்பல். எதற்காக மக்கள் இறைவனை புகழ்கின்றார்கள்? இஸ்ராயல் மக்களின் மைய செய்தியான எகிப்திலிருந்து இறைவன் இஸ்ராயல் மக்களை விடுவித்து பாலும் தேனும் பொழியும் புண்ணிய பூமிக்கு அழைத்து வந்த அந்த அற்புதமான நிகழ்வை தங்கள் வாழ்வில் மீண்டும் மீண்டும் நினைத்து இறைவனின் அதிசயத்தை அவர்கள் மீண்டும் மீண்டும் அறிக்கையிட்டார்கள், புகழ்ந்து பாடினார்கள். எதிரிகளிடமிருந்து தன்னை விடுவித்து மீட்டு கொண்டு வந்த கடவுளை புகழ்ந்து பாடினர். எதற்காக பாவ அறிக்கை? இப்படி எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட மக்கள் பாலைவனத்தில் இறைவன் மன்னா பொழிந்து காடை பொழிந்து காப்பாற்றி இறைவனை மறந்து அந்நிய கடவுளை வழிபட்டார்கள். மோசேவுக்கும் ஆரோனுக்கும் எதிராக முணுமுணுத்தார்கள். வாக்களிக்கப்பட்ட பூமிக்கு செல்ல மறுத்தார்கள். எனவே இந்த பாவத்திற்காக இறைவன் தங்களை தண்டிப்பார் என்று பாவறிக்கை செய்கிறார்கள். மூன்றாவது புலம்பல். எதற்காக புலம்புகிறார்கள்? இப்படி இவர்கள் தவறினாலும், இறைவனை விட்டு வெளியே சென்றாலும், யாவே இறைவனை புறக்கணித்தாலும், யாவே இறைவன் தன்னுடைய உடன்படிக்கை உறவால் மீண்டும் மீண்டும் இஸ்ராயல் மக்களை மன்னித்து தான் வாக்களித்தது போலவே அனைத்தையும் அவருக்கு நிறைவேற்றுகிறார். எனவே அந்த வாக்களிப்பின் செய்தியை, ஆண்டவருடைய அந்த நீதி வலுவா தன்மையை, வாக்கு பிறழாமையை நினைத்து இறைவனிடம் புலம்பி கண்ணீர் சிந்தி தங்களை மன்னித்து தங்கள் மன்றாட்டுக்களை கேட்க வேண்டும் என்று ஜெபிக்கிறார்கள். முதல் ஐந்து வசனங்கள் இறைவனின் வல்லமையை போற்றி புகழ்கின்றது. எவ்வாறு எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வல்ல செயல்களால் இறைவன் விடுவித்தார் என்பதை இந்த முதல் ஐந்து வசனங்கள் நமக்கு வெளிப்படுத்துகின்றன. ஆறு முதல் பன்னிரண்டு வரை உள்ள இறைவாக்கியங்கள் எகிப்திலிருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு பாலை நிலத்தில் எவ்வாறு இறைவன் அவர்களை வழிநடத்தி காப்பாற்றினார் என்பதை வெளிப்படுத்துகின்றது. பதிமூன்று முதல் முப்பத்தொன்பது உள்ள இறைவாக்கியங்கள் இவ்வாறு வல்ல செயல்கள் செய்த இறைவனை எவ்வாறு மக்கள் சோதித்தார்கள்? மோசேவுக்கும் ஆரோனுக்கும் எதிராக முணுமுணுத்தார்கள். இறைவனின் கட்டளையை மீறி அந்நிய கடவுளை வழிபட்டு தவறான பாவம் செய்தார்கள் என்பதை வெளிப்படுத்துகிறது. நாற்பதிலிருந்து நாற்பத்தி ரெண்டு இறைவாக்கியங்கள் இந்த தவறான செயல்களால் இறைவன், யாவே இறைவன் அவர்களை எதிரிகளின் கையில் கையளித்ததையும் நினைத்து வருத்தப்படுகிறார்கள். பிறகு நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஆறு வரை உள்ள இறை வாக்கியத்தில் உடன்படிக்கையின் கடவுள் அவர்களை அப்படியே தண்டித்து விட்டுவிடாமல் மன்னித்து மீண்டும் அவர்களை ஏற்று தன்னுடைய உடன்படிக்கையில் நிலைத்து நிற்பதை நினைத்து இதோ இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறார்கள். தங்கள் தவறுகளுக்காக மனம் வருந்தி ஜெபிக்கிறார்கள். இந்த திருப்பாடலின் அற்புதம் என்னவென்றால், அல்லேலூயா, யாவே இறைவனுக்கு புகழ்ச்சி என்று தொடங்கி அல்லேலூயா என்று முடிவடைகிறது. அல்லேலூயா, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவருடைய பேரன்பு. மனிதனுடைய அன்பு ஒரு நிபந்தனையுள்ள அன்பு, ஆனால் கடவுளுடைய அன்பு நிபந்தனையற்ற அன்பு, மாறாத அன்பு. கடல்கள் இடம்பெயர்ந்தாலும் மலைகள் இடிந்து போனாலும் மாறாத பேரன்பு. எனவே இதனை நினைத்து இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறார். அல்லேலூயா, யாவே இறைவனுக்கு புகழ் என்று ஜெபிக்கின்றார். பன்முறை அவர் எங்களை விடுவித்தார், அவர்களோ திட்டமிட்டே அவருக்கு எதிராக கலகம் செய்தனர். தங்கள் தீச்செயல்களினால் அவர்கள் தாழ்நிலை அடைந்தனர். எனினும் அவர் அவர்களது மன்றாட்டுக்கு செவிசாய்த்து அவர்களது துன்பங்களை கண்டு மனம் இறங்கினார். வல்ல செயல்களை செய்த இறைவனை பலமுறை மறந்து யாவே இறைவனை விட்டுவிட்டு அந்நிய கடவுளை வழிபட்டு தீட்டான செயல்கள் செய்து பாவம் புரிந்தாலும் மீண்டும் மீண்டும் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டார் என்று திருப்பாடல் ஆசிரியர் யாவே இறைவனின் மகிமையை, மாண்பை, பேரன்பை, மன்னிக்கும் தன்மையை வெளிப்படுத்துகிறார். எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே, எங்களை விடுவித்தருளும், வேற்று நாடுகளிலிருந்து எங்களை ஒன்று சேர்த்தருளும். எங்கள் பாவங்கள் எங்களை அடிமை நிலைக்கு அழைத்துச் செல்லுகிறது. வேறு நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டோம். ஆண்டவரே, எங்கள் தவற்றை உணர்ந்தோம், மீண்டுமாய் எங்களை தாயகத்து அழைத்து வாருங்கள் என்று ஜெபிக்கிறார். இறுதியாக இஸ்ராயலின் கடவுளாகிய ஆண்டவர் ஊழி ஊழியாய் புகழப்பெறுவாராக. மக்கள் அனைவரும் ஆமேன் என சொல்வார்களாக. அல்லேலூயா. இறைவன் யாவே இறைவனை நித்தியத்திற்கும் சதாகாலத்திற்கும் வழிபட வேண்டும் என்று இந்த திருப்பாடல் நிறைவு பெறுகிறது. ஜெபிப்போம். அன்பான தந்தையே, இந்த நேரத்திற்காக நாளுக்காக நன்றி கூறுகிறோம்.
நீர் என்றென்றும் இரக்கமுள்ளவர். எனவே நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பலவீனத்தால் உம்மை விட்டு பிரிந்தாலும் மாறாத உமது அன்பால் தொடர்ந்து எங்களை பின்பற்றி வருகின்றீர். எங்களை அன்பு செய்கின்றீர். உமது நீடித்த நிலையான மாறாத அந்த அன்பை நினைத்து அந்த அன்புக்கு எதிராக நாங்கள் செய்த பாவத்திற்காக மனம் வருந்தி கண்ணீர் சிந்து அழுகின்றோம். எங்கள் குற்றத்தை மன்னித்து எங்களுக்கு நிலை வாழ்வை நிறைவாழ்வை அளித்தருளும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.